Chutty chellakuddy. இன்று நாம் எமது chutty chellakuddy சேனலில் கடல்வாழ் உயிரினங்களை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி அறிய உள்ளோம். இதில் 10 வினாக்கள் உள்ளன. அதற்கான சரியான விடையை கண்டுபிடியுங்கள் பார்ப்போம். நண்டு, இறால் என்பவற்றின் இரத்தத்தின் நிறம் என்ன? பச்சை, மஞ்சள், சிவப்பு, நீலம். சரியான விடை நீலம். தலையில் இதயத்தை கொண்ட உயிரினம் எது? இறால், இரண்டாவது நண்டு, மூன்றாவது மீன், நாலாவது கணவாய். சரியான விடை இறால். பூக்கள் மூலம் சுவாசிக்கும் உயிரினம் எது? முதலாவது நட்சத்திர மீன், இரண்டாவது மீன், மூன்றாவது நண்டு, நான்காவது இறால். சரியான விடை மீன். உலகில் அதிக எடை கொண்ட விலங்கு எது? நீலத்திமிங்கலம், இரண்டாவது கணவாய், மூன்றாவது சுறாமீன், நான்காவது டொல்பின். சரியான விடை நீலத்திமிங்கலம். நீர் அருந்தாத நீர்வாழ் விலங்கு எது? நீலத்திமிங்கலம், நண்டு, கணவாய், டால்பின். சரியான விடை டால்பின். பற்கள் வயிற்றில் உள்ள உயிரினம் எது? மீன், இறால், சுறாமீன், நண்டு. சரியான விடை நண்டு. எந்த நோயும் வராத உயிரினம் எது? முதலாவது நீலத்திமிங்கலம், இரண்டாவது சுறாமீன், மூன்றாவது சிங்கரால், நாலாவது கடலாமை. சரியான விடை சுறாமீன். 3 இதயங்கள் கொண்ட கடல்வாழ் உயிரினம் எது? முதலாவது கடலாமை, இரண்டாவது நண்டு, மூன்றாவது இறால், நான்காவது கணவாய்.
சரியான விடை கணவாய். உலகின் மிகப்பெரிய பாலூட்டி உயிரினம் எது? முதலாவது சுறாமீன், இரண்டாவது நீலத்திமிங்கலம், மூன்றாவது நீர் யானை, நான்காவது கடற்பசு. சரியான விடை நீலத்திமிங்கலம். செதில் மூலம் சுவாசிக்கும் உயிரினம் எது? சுறாமீன், கணவாய், இறால், நீர் யானை. சரியான விடை இறால். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Chutty chellakuddy.